Ashoka TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். முருகப்பெருமானினுடைய விழாவிலே மிக பெரும் விழாவாக கொண்டாடப்படக்கூடிய அதி அற்புதமான ஒரு நிகழ்வாக திகழக்கூடிய இந்த கந்தசஷ்டி பெருவிழா நம்முடைய சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் புத்திரகவுண்டம்பாளையத்திலே இருக்கக்கூடிய உலகிலே மிகப்பெரிய முருகப்பெருமான், நம் சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் புத்திரகவுண்டம்பாளையத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அந்த முத்துமலை முருகன் கோவிலிலே நடந்த அந்த திருத்தலத்திலே நடந்த சூரசம்ஹார நிகழ்வினை இப்பொழுது நம்முடைய Ashoka TV வழியாக அந்த சூரசம்ஹார காணொளியினை நீங்கள் அனைவரும் கண்டுகளிக்க இருக்கின்றீர்கள். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தி நிளம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை முந்தியுள் வைத்தடி போற்றுகின்றேனே. பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல இறைவன் அந்த ஈசன் எம்பெருமானினுடைய பொற்பாதங்களை பணிந்து வணங்கி இந்த உலகத்தையே காத்து கொண்டிருக்கின்ற காக்கும் கடவுளான என் அப்பன் கந்தப் பெருமானினுடைய பொற்பாதங்களை பணிந்து வணங்கி இந்த நிகழ்வினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற அத்துணை அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் அடியேனினுடைய பணிவன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்குகின்றேன். அதாவது, ஏறுமையில் ஏறி விளையாடுமுகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமானே என்று அருணகிரிநாதர் மிக அழகாக திருப்புகழிலே பாடியிருக்கின்றார். இந்த திருப்புகழுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னவென்றால், ஒட்டுமொத்த கந்த புராணத்தையுமே அருணகிரிநாதர் அழகாக இந்த திருப்புகழிலே சொல்லியிருக்கின்றார். ஒவ்வொரு வரியுமே ஒவ்வொரு புராணத்தை சொல்லும், கந்தனினுடைய புராணத்தை சொல்லும். அப்படியாக முருகன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வாரத்துல வரக்கூடிய முருகனுக்கு விசேஷமான நாட்கள் என்றால் அது செவ்வாய்க்கிழமை. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள் என்று சொல்லலாம். அதே மாதிரி மாதத்தில் எடுத்துக்கொண்டோமே என்றால் மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி முருகனுக்கு மிகவும் விசேஷமான நாள் என்று சொல்லலாம். அந்த சஷ்டியிலே அதிவிசேஷமான அதி அற்புதமான அதி அற்புத பலன்களையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சஷ்டி என்றால் அது ஐப்பசி மாதம் வரக்கூடிய சஷ்டி தான். அதனைத்தான் கந்த சஷ்டி பெருவிழாவாக மிகச் சிறப்பாக எல்லா முருகன் திருத்தலங்களிலுமே நாம் கொண்டாடுகின்றோம். அந்த கந்த சஷ்டி திருவிழாவினுடைய ஒரு தாத்பரியம் என்ன? பொதுவாக கந்த சஷ்டி பெருவிழா என்று எடுத்துக்கொண்டால் அது திருச்செந்தூருக்கு தான் சிறப்பு. கிருத்திகை அப்படின்னா திருத்தணியில சிறப்பு, தைப்பூசம் என்றால் பழனியில சிறப்பு. அது போல கந்த சஷ்டி என்றால் திருச்செந்தூரிலே தான் சிறப்பு. ஏனென்றால் அந்த திருச்செந்தூரில் தான் முருகப்பெருமான் படைவீடு அமைத்து அந்த சூரபத்மனையும் அவன் உடன் பிறந்தவர்களையும் வதம் செய்து சூரபத்மனை வதம் செய்யாமல் ஆட்கொண்ட இடம் என்றால் அது அந்த திருச்செந்தூர் தான். ஆட்கொண்டது மட்டுமல்லாமல் அந்த போர்களையெல்லாம் முடித்து தனக்கு அருள் செய்த, தனக்கு வலிமை கொடுத்த தெய்வமாகிய அவனுடைய அப்பன் சிவபெருமானை வழிபட்ட தலம் அந்த திருச்செந்தூர். பொதுவாக நாம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம் திருச்செந்தூர் அப்படின்னா அது முருகனினுடைய ஸ்தலம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். முருகனினுடைய ஸ்தலம் தான். ஆனா அங்க மூலவர் யாராக இருக்கின்றார் என்றால் அது சிவபெருமான். ஆமா, என்னம்மா புதுசா சொல்ற அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? முன்னாடி முருகன் இருப்பார், முருகனுக்கு பின்னாடி பஞ்சலிங்கேஸ்வரர் இருப்பார். பஞ்சலிங்கத்தையும் வைத்து முருகப்பெருமான் அங்கு சிவபெருமானை பூஜித்த ஸ்தலம் தான் அந்த திருச்செந்தூர். ஆக மூலவராக அங்கே சிவபெருமான் தான் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலமாக முருகனினுடைய இரண்டாம் படை வீடாக, இதுலயும் நாம் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திருச்செந்தூர் குரு ஸ்தலம் என்று சொல்லுவார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலத்திலே இந்த கந்தசஷ்டி பெருவிழாவானது மிக சிறப்பாக சூரசம்ஹாரத்தோடு அந்த சுப்பிரமணியநாத சுவாமி சூரனை வதம் செய்து ஜெயந்திநாதராக அருள்பாலிக்கக்கூடிய ஸ்தலமாக அந்த திருச்செந்தூர் ஸ்தலமானது திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சரி, எதற்காக இந்த சூரபத்மனினுடைய வதமானது அந்த திருச்செந்தூரிலே நிகழ்கின்றது? இந்த கந்தசஷ்டி பெருவிழாவினுடைய தாத்பரியம் என்ன, தத்துவம் என்ன என்று பார்த்தோமே என்றால், இந்த கந்தசஷ்டி விழாவின் உள்ளேதான், இந்த தாத்பரியத்திற்குள்ளேதான் முருகப்பெருமானினுடைய அவதார காரணமே இருக்கின்றது. ஏனென்றால் முருகன் அவதரிக்கின்றான் என்றால், ஒரு உயிர் ஜனிக்கின்றதே என்றாலும் கூட அந்த உயிர் எதற்காக ஜனிக்க வேண்டும் என்கின்ற காரண காரியம் இருக்கின்றது. இப்போ நாமெல்லாம் மனுஷங்களா இங்க பிறந்திருக்கிறோம் இந்த லோகத்துல அப்படின்னா, மனிதர்களை தாண்டி இங்க ஒவ்வொரு ஜீவராசிகளும் பிறந்திருக்கின்றது. 84 லட்சம் ஜீவராசிகள் இந்த உலகத்திலே இருக்கின்றது என்று புராணங்கள் சொல்லுகின்றது. அப்படி பார்க்கையிலே ஒவ்வொரு ஜீவராசிக்குமே ஒவ்வொரு காரண காரியம் இருக்கின்றது. மனிதர்களாகிய நாமெல்லாம் பிறந்து இத்துணை இன்ப துன்பங்களை எல்லாம் இந்த லோகத்திலே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமே என்றால் காரணம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. காரணத்தோடு தான் அந்த இறைவன் நம்மை எல்லாம் படைத்திருக்கிறான். அது போன்று முருகப்பெருமான் அவதரித்ததற்கும் ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கின்றது. என்ன காரணம் என்றால் அதுதான் சூரபத்மனினுடைய வதம். சூரபத்மனை வதம் செய்வதற்காகத்தான் முருகப்பெருமான் அவதரிக்கின்றார். எப்படி அவதரிக்கின்றார்? சிவபெருமானினுடைய 6 முகங்கள். இது என்ன ஒரு புது கதையா இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். பொதுவா முருகனுக்கு தான் 6 முகங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சிவனுக்கு எப்படி 6 முகங்கள்? ஆம், சிவனுக்கு தான் 6 முகங்கள். அந்த சிவனினுடைய 6 முகம் கொண்ட சிவனிடத்திலே இருந்து தோன்றியவர் தான் இந்த சுப்பிரமணிய சுவாமி, ஆறுமுக சுவாமி. அதாவது பிரம்மாவிற்கு 2 புதல்வர்கள் இருக்கின்றார்கள். படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு 2 புதல்வர்கள். யார் யார் என்றால் தக்ஷன், காசிபன் என்று இருவர். இதுல தக்ஷனை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தக்ஷன் யார் என்றால் அவன் தான் தாட்சியாயினி பார்வதியினுடைய அப்பாவாக பிறந்து பிறகு சிவபெருமானுக்கே மாமனாராகி தன்னுடைய அகந்தையினால் சிவனால் உற்பத்தி செய்யப்பட்ட வீரபத்திரனால் அழிக்கப்பட்டவன் தக்ஷன். இப்படி தக்ஷனுடைய கதை வந்து இப்படி ஒரு பக்கம் இருக்கும். இந்த இரண்டாவது புதல்வன் காசிபர், இவர் என்ன பண்றார் அப்படின்னா கடுமையான தவம் புரிகின்றார். கடுமையான தவம். அந்த தவத்தினாலேயே சிவபெருமானிடத்திலே பல வரங்களை பெறுவதற்கான அந்த ஒரு தகுதியை பெற்றுக் கொண்டிருக்கின்ற தருவாயிலே அசுரகுருவான சுக்கிராச்சாரியார் அவர்களால் ஏவி விடப்பட்ட ஒரு மாயை என்கின்ற அசுர பெண், அந்த மாயையினுடைய அழகிலே மயங்கி காசிபன் அந்த மாயையையும் காசிபனும் இருவரும் காதலிக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் இணைந்து அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் தான் இந்த சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன், அஜமுகி இவர்கள் நால்வரும். காசிபனும் மாயை என்கின்ற அசுர பெண்ணும் முதல் சாமத்திலே மனித உருவில் இணைகிறார்கள். அதன் மூலமாக பிறந்தவன் தான் சூரபத்மன். மனித தலையோடு பிறக்கின்றான் சூரபத்மன். அடுத்து இரண்டாம் சாமத்தில் சிங்கமுகத்தோடு இணைகிறார்கள். காசிபனும் மாயையும் சிங்கமுகத்தோடு இணைகிறார்கள். அதிலிருந்து சிங்கத்தலையோடு பிறந்தவன் சிங்கமுகன், சிங்கன் என்று சொல்வார்கள். அடுத்து மூன்றாம் சாமத்தில் யானை தலையோடு, யானை உருவத்தில் இணைகிறார்கள்.
அப்படி யானை உருவத்தில் இணையும் பொழுது பிறந்த புதல்வன் தான் யானை தலையோடு பிறந்த தாரகன் என்பவன். அடுத்ததாக நான்காம் சாமத்தில் ஆடு உருவத்தில் இணைகிறார்கள். அந்த ஆடு உருவத்தில் இணையும் போது தோன்றிய புதல்விதான், ஒரு மகள்தான் ஆடு தலையுடன் தோன்றிய அஜமுகி என்று சொல்கிறார்கள். இப்படி இந்த நான்கு பேருமே இப்படியாகத்தான் காசிபனும் மாயையும் சேர்ந்து உருவாக்கிய புத்திரர்களாக மகள்களாக இருக்கின்றார்கள். இப்படி இருக்கையிலே மாயை சொல்கின்றாள் சூரபத்மனிடம், மகனே, இந்த உலகத்தில் வாழ வேண்டுமென்றால் பணம் முக்கியம், வாழ வேண்டுமென்றால் செல்வம் முக்கியம். ஆமா, செல்வம் பணம் இருந்தால் தானே இன்றைக்கு வாழ்க்கையே. ஆக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் செல்வம் முக்கியம், இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்றால் தவம் முக்கியம் என்று சொல்கிறாள். ஆக நீ வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து இந்த உலகத்தை ஆளக்கூடிய வழியை பார் என்று தாயான மாயை சூரபத்மனிடம் சொல்கையில், சூரபத்மனும் தாய் சொன்ன சொல்லை தட்டாது சிவபெருமானை நோக்கி அகோர தவம் இருக்கின்றான். கடும் தவம் கிடையாது, அகோர தவம். அகோர தவம் என்றால் சிவபெருமான் வந்து தனக்கு வரத்தினை கொடுக்காவிட்டால் தான் தன்னுடைய அங்கங்களை, உறுப்புகளை, உடல் உறுப்புகளை எல்லாம் வெட்டி நெருப்பிலே வீசி விடுவேன் என்கின்ற அளவிற்கு வேண்டிக் கொண்டு அகோர தவம் இருக்கின்றான் சூரபத்மன். இப்படி தவம் இருக்கையில் சிவபெருமான் பக்தி செலுத்தினாலே ஓடி வந்து வரத்தினை கொடுத்து விடுவார். இப்படி அகோர தவம் இருக்கின்றான் என்றால் அவர் சும்மாவா விடுவார்? நேரா வரார். இப்ப என்னப்பா இது, இந்த அளவுக்கு ஒரு அகோர தவம் இருக்கியே அப்படின்னு சொல்லி உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று சிவபெருமான் கேட்க, அப்பொழுது சூரபத்மன் கேட்கக்கூடிய வரங்கள் என்னவென்றால், நான் 108 யுகங்கள், சாதாரணம் கிடையாது, 108 யுகங்கள் அரசாள வேண்டும், 1008 அண்ட சராசரங்களை அரசாள வேண்டும், மேலும் நான் போருக்கு செல்லும் பொழுது எனக்கு தேராக இந்திர ஞாலத்தை எனக்கு தேராக கொடுக்க வேண்டும் என்ற வரத்தினை கேட்கிறான். சிவபெருமான் கொடுத்துட்டார், வேற வழி கிடையாது, கொடுத்துதான் ஆகணும். இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான ஒரு வரத்தினை கேட்கின்றான். அது என்னவென்றால், பொதுவா எல்லா அசுரர்களும் கேட்கக்கூடிய வரம்தான், எனக்கு சாகா வரம் வேண்டும் என்று கேட்கின்றான் சூரபத்மன். அதற்கு சிவபெருமான் சொன்னார், அப்பா சூரனே, இந்த உலகத்திலே பிறந்தார்கள் என்றால் நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் மடிந்தே தீர வேண்டும். ஆக நீ என்றைக்காவது ஒரு நாள் மடிந்துதான் ஆக வேண்டும். எனக்கு சாகா வரமெல்லாம் என்னால் கொடுக்க இயலாது, இந்த உலகத்தில் உயிராக பிறந்தால் மடிந்தே தீர வேண்டும் என்று சிவன் சொல்ல, ஆக அப்படியானால் சரி என்று சூரபத்மன் ஒரு நிமிடம் யோசித்து ஒரு அதிபுத்திசாலித்தனமான வரத்தினை கேட்கின்றான். என்ன வரம்? எனக்கு ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் இறப்பு வர வேண்டும் என்று வரத்தினை கேட்கின்றான். என்ன ஒரு யோசனை பாருங்க, என்ன ஒரு புத்தி, ஆச்சரியமாக இருக்கின்றது இல்லையா? அவனுடைய கணக்கு என்னவென்றால், மனக்கணக்கு என்னவென்றால், அதாவது ஒரு உயிரை ஜனிக்க வைக்க வேண்டும், ஒரு உயிரை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் அது பெண்ணால் தான் இயலும். ஆக அப்படி இருக்கையில் ஒரு பெண்ணால் பிறக்காத ஒரு உயிர் என்பது இந்த உலகத்திலே இருக்க முடியாது. பெண்கள் தான் உயிர்களை உருவாக்கக்கூடியவர்கள், உற்பத்தி செய்து வளர்க்கக்கூடியவர்கள். ஆக பெண்ணால் பிறக்காத பிள்ளை என்பது இருக்காது. ஆக ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் தோன்றாத பிள்ளைதான் எனக்கு எதிரியாக வர வேண்டும், அவனால் தான் எனக்கு இறப்பும் வர வேண்டும் என்கின்ற வரத்தினை அதிபுத்திசாலித்தனமாக யோசித்து கேட்கின்றான் சூரபத்மன் சிவபெருமான் இடத்திலே. சிவபெருமானும் சரி என்று கொடுத்து விட்டார். இப்போ சூரபத்மன் எப்படி இறக்கின்றான் என்பதில்தான் ட்விஸ்டே இருக்கு நமக்கு. இப்படி சிவபெருமானிடத்திலே வரத்தினை பெற்ற சூரபத்மன் சும்மாவா இருப்பான்? தன்னுடைய அகந்தையால் ஆணவத்தால் தான் பெற்ற வரத்தினை வைத்துக் கொண்டு அண்ட சராசரங்கள் அத்துணையுமே தனக்கு அடிமையாக்கி இந்திரலோகத்திற்கு சென்று 33 கோடி தேவர்கள் அனைவரையுமே தனக்கு அடிமையாக்கி தனக்கென்று ஏற்படுத்திய, எங்க சமுத்திரத்துல ஏற்படுத்துறான் அவனுடைய மாளிகைய, மகேந்திரபுரி என்கின்ற ஒரு அற்புதமான மாளிகையை, அற்புதமான ஒரு ஊரினை சமுத்திரத்திலே ஏற்படுத்தி அங்கே அமர்ந்து கொண்டு அனைவரையுமே அரசாளுகின்றான். எல்லா தேவர்களையுமே சிறைபிடிச்சு தனக்கு அடிமையா வச்சுட்டான். இப்படி சென்று கொண்டிருக்கையில் இந்த சூரனினுடைய கொடுமைகளை தேவர்களால் தாங்க இயலவில்லை. இந்திரன் அகப்படாம போய் ஓடி ஒளிஞ்சுகிட்டான். இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சூழ்நிலை காலகட்டமானது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இப்போ சிவபெருமான் என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு இருந்தார். அந்த சமயத்துல இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் இந்த கொடுமைகளை எல்லாம் தாங்காது சூரபத்மனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று தேவாதி தேவர்கள் எல்லாம் சேர்ந்து, பிரம்மா, விஷ்ணு, 33 கோடி தேவர்கள், இந்திரன் எல்லோருமே சேர்ந்து சிவபெருமானிடத்திலே போய் முறையிடுகிறார்கள். அப்பா சுவாமி, நீங்க வரத்தை கொடுத்ததை தான் கொடுத்துட்டீங்க, அவன் எங்களெல்லாம் கொலையா கொல்லுறான், எப்படியாவது எங்களை எல்லாம் காப்பாத்துங்க என்று சிவபெருமானிடத்திலே சென்று முறையிட, சிவபெருமானும் சூரபத்மனுக்கு கொடுத்த அந்த வரத்தினை யோசித்து என்ன வரம் கேட்டான் அவன்? ஒரு பெண் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் எனக்கு சாவு வர வேண்டும் என்று வரம் கேட்டான் இல்லையா? அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவனுக்கு உண்டான எதிரியை உருவாக்க முடியும். ஆக சிவபெருமான் யோசித்து ஒரு நிமிடம் கண்ணை மூடுகின்றார். பிறகு தன்னுடைய 6 முகங்களிலிருந்து, சிவபெருமானுக்கு 6 முகம் இருக்கின்றது. என்னென்னவென்றால் தத்புருஷம், ஈசானம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம், அதோமுகம். இந்த அதோமுகம் என்பது மேல் நோக்கிய முகம் என்று சொல்லுகிறார்கள். அது ஞானிகளுக்கு மட்டுமே புலப்படக்கூடிய முகம் என்றும் சொல்லுகிறார்கள் புராணத்திலே. ஆக இப்படி தன்னுடைய 6 முகத்தில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணை திறந்து அந்த நெற்றிக்கண்ணிலே இருந்து 6 தீப்பொறிகள் வெளியே வருகின்றது. அந்த 6 தீப்பொறிகளையும் வாயு பகவான் அப்படியே கையிலே ஏந்தி கொண்டு சரவண பொய்கையிலே இருக்கக்கூடிய மலர்ந்த தாமரை மலர்களின் மேலே வைத்து விடுகின்றார். அந்த 6 தீப்பொறிகளும் பிறகு குழந்தையாக மாறுகின்றது, 6 குழந்தைகளாக மாறுகின்றது. அந்த 6 குழந்தைகளையும் 6 கிருத்திகை பெண்கள், அவர்களை கார்த்திகை பெண்கள் என்றும் சொல்லுவார்கள். கார்த்திகை பெண்கள் அப்படியே அழகாக எடுத்து அந்த 6 குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் சீராட்டி தாளாட்டி வளர்த்து இப்படி மிக அற்புதமாக முருகப்பெருமானினுடைய அவதாரமானது நிகழ்கின்றது. 6 குழந்தைகளாகத்தான் நிகழ்கின்றது. வந்த போதே முருகப்பெருமானா ஒரே திருமேனியா அவர் வர கிடையாது, 6 குழந்தையா தான் வரார் தனித்தனியா. இப்படி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு வந்த அந்த 6 குழந்தைகளும் எப்படி ஒரு திருமேனியாக முருகப்பெருமானாக வடிவெடுக்கின்றார்கள் என்றால், சக்தி பாக்குறா, பார்வதி பாக்குறா, அச்சோ இந்த 6 குழந்தைகளும் எவ்வளவு அழகா இருக்கு. தான் பெறாவிட்டாலும், சக்தி தன்னுடைய வயிற்றிலிருந்து பெறாவிட்டாலும் தன் கணவனினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர்கள் தானே, தன்னுடைய கணவனிடத்திலிருந்து வந்தவர்கள் தானே. ஆக சக்தி வேறு சிவன் வேறு கிடையாது, 2 பேருமே ஒன்றுதான். சக்தி தான் சிவன், சிவன் தான் சக்தி. ஆக கணவனிடத்திலே இருந்து தோன்றிய குழந்தைகள் தன் குழந்தைகள் என்று அந்த குழந்தைகளினுடைய அழகை பார்க்கிறாள். அவர்கள் கொஞ்சி விளையாடக்கூடிய அந்த அழகையெல்லாம் ரசித்துக் கொண்டிருக்கின்றாள் சக்தி. அதனை அப்படியே அந்த 6 குழந்தைகளையும் அப்படியே கட்டி அணைக்கின்றாள். கட்டி அணைத்து ஒன்று சேர்க்கின்றாள் சக்தி. பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் கட்டி அணைத்து ஸ்கந்த வடிவிலே சேர்க்கின்றாள். ஸ்கந்தம். இப்படி அந்த 6 குழந்தைகளையும் கட்டி அணைக்கும் பொழுது ஸ்கந்த வடிவிலே அந்த முருகப்பெருமான் 6 முகங்களும் 12 தோள்களும் கொண்டு 12 கரங்களும் கொண்டு ஒரே திருமேனியாக முருகப்பெருமானாக கந்த பெருமானாக சக்தியால் ஒரு திருமேனி பெற்று உருவு கொள்கிறார். இப்படியாகத்தான் முருகப்பெருமானினுடைய அவதாரமானது மிக சிறப்பாக நடக்கின்றது.
சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்களில் இருந்து 6 தீப்பொறிகளாக வந்து 6 குழந்தைகளாக கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு பிறகு சக்தி அவர்களை கட்டி அணைத்து ஸ்கந்த வடிவிலே மாற்றி ஒரே திருமேனியாக 6 முகங்களும் 12 கரங்களும் கொண்ட ஒரே திருமேனியாக கந்த பெருமானாக உருவெடுத்து வந்து நிற்கின்றார் அந்த முருகப்பெருமான். சரி, முருகன் வந்துட்டார். இப்போ சூரபத்மனை எப்படி வதம் பண்றது? முருகன் வந்ததுக்குரிய காரணமே அந்த சூரபத்மனை வதம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் அவர் பிறக்க கிடையாது. ஒரு ஆணினுடைய நெற்றிக்கண்ணிலுடைய தீப்பொறியிலிருந்தே வருகிறார். அந்த தழல், அந்த தீப்பொறி தழல் அவர் சிவபெருமானிடத்திலே இருந்து வந்ததனால் முருகன் வேறு, ஆறுமுகம் வேறு, சிவன் வேறு கிடையாது. சிவமே ஆறுமுகம், ஆறுமுகமே சிவன் என்று புராணம் சொல்லுகின்றது. இப்பொழுது சிவபெருமான் கூறுகிறார், முருகா நீ இதுக்காக தான் வந்திருக்க. எதுக்காக அப்படின்னா, தேவர்களை எல்லாம் சூரபத்மன் சிறையிலே அடைத்து அவர்களை எல்லாம் கொடுமை செய்து கொண்டிருக்கின்றான், எப்படியாவது அவர்களை எல்லாம் காப்பாற்று சூரபத்மனை வதம் செய் என்று சொல்லி சிவபெருமான் அனுப்புகின்றார். தந்தை சொல்ல தட்ட முடியுமா? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று முருகப்பெருமான் விரைந்து செல்கிறார். படை வீடு அமைத்து வீரபாகுவை தன்னுடைய சேனாதிபதியாக அமைத்து அத்துணை வீரர்களையும் அத்துணை படைகளையும் படைபலத்தையும் திரட்டி கொண்டு அந்த மகேந்திரபுரியை நோக்கி செல்லுகிறார். இந்த விழாதான் கந்தசஷ்டி பெருவிழாவாக 7 நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. அந்த ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசையை அடுத்து வரக்கூடிய அந்த 7 நாட்கள், 6ஆம் நாள் சஷ்டி. அந்த 6ஆம் நாள் தான் சூரபத்மனை வதம் செய்கிறார். அப்ப அதுக்கு முன்னாடி நாள்லாம் என்ன பண்ணாருன்னா, சூரபத்மன் தான் முதலாள். அதற்கு பின்னாடி சிங்கமுகன், தாரகன், அஜமுகி இந்த 3 பேருமே பிறந்தாங்க இல்லையா, அவர்களை எல்லாம் வதம் செய்து கொண்டிருக்கின்றார். முதல்ல சிங்கமுகனைத்தான் வதம் செய்கிறார். அடுத்ததாக யானை தலை கொண்ட தாரகனை வதம் செய்கிறார். அடுத்ததாக ஆடு தலை கொண்ட அஜமுகியை வதம் செய்கிறார். இப்படி 3 பேரையுமே வதம் பண்ணிட்டார். கடைசியா ஒரே ஒருத்தன் இருக்கின்றான், அவன்தான் சூரபத்மன். பாக்குறாரு பாக்குறாரு, ஆள் மட்டும் சிக்கவே இல்லை. சூரன் எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ மாய வித்தையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவனை கையிலேயே பிடிக்கவே முடியல. முருகப்பெருமான் பார்த்தார், சரி இவன் ஒரு பெரிய பலசாலிதான். எப்பயுமே போர் தர்ம முறை என்ன அப்படின்னா, போர் செய்ய போயிட்டோம், உடனடியா போய் போர் செஞ்சிடணும், எதிராளியை கொன்னுடணும் அப்படிங்கிறது கிடையாது. எதிராளிக்கு ஒரு சமாதான தூது ஒண்ணு அனுப்பணும். என்னப்பா இவ்வளவு படையெல்லாம் திரண்டு வந்திருக்கோம், இத்தனை பேர் உயிர் சேதம் ஆக வேண்டாம், இப்பவே சமாதானம் பண்ணிக்கலாம், சமாதானமா போய்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சமாதானமாகவும் எச்சரிக்கையும் சேர்த்து வீரபாகுவை அனுப்புகின்றார். வீரபாகுவை அனுப்பி தூது சொல்லுகின்றார்.
இப்படி இருக்கையிலே சூரபத்மனுக்கு தான் ஆணவமாச்சே. 108 யுகங்கள் அரசாளனும் 1008 அண்ட சராசரங்களை அரசாளனும் அதையும் தாண்டி சாகாவரத்தையும் பெற்றிருக்கின்றான் அல்லவா சூரபத்மன். அவனுக்கு ஆணவம். இவன் சொல்லி நான் கேட்க வேண்டுமா என்கின்ற ஆணவம். முடியாதுன்னு சொல்லிட்டார் சூரபத்மன். இப்ப முருகப்பெருமானே போகின்றார். மகேந்திரபுரியை தேடி போறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. ஆனா நம்ம முருகப்பெருமானுக்கு அது மிக மிகவும் எளிமையான ஒரு விஷயம். போய் சூரபத்மனினுடைய முன்னாடி நிற்கிறார். சூரபத்மன் ஏளனமா பார்த்து சிரிக்கிறார். அடே பாலகா, நீயா, நீ போய் என்ன வந்து கொல்ல வந்திருக்கியா, நீ எனக்கு எதிரியா என்று, ஒரு சிறுவன் எனக்கு எதிரியா என்று ஏளனமாக நினைக்கின்றான் சூரபத்மன். ஆனா முருகப்பெருமானினுடைய சக்தி எப்பேற்பட்ட சக்தி! சிவபெருமானிடத்திலே இருந்து தோன்றியவன் அவன் சாதாரணமானவனா? தன்னுடைய அன்னையாகிய பார்வதி தேவி இடத்திலே இருந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று அத்துணை மும்மூர்த்திகளினுடைய சக்தியையும் பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று முப்பெரும் தேவியர்களினுடைய சக்தியையும் ஒன்று திரட்டி அன்னையானவள் தன்னுடைய மகனுக்கு ஞான வேலினை கொடுக்கின்றாள். அதைத்தான் அந்த கந்தசஷ்டி விழாவிலே வேல் பறக்கூடிய நிகழ்ச்சி என்று செய்வார்கள் முன்னாடி நாள். ஆக ஒட்டுமொத்த சக்திகளையும் ஒன்று திரட்டி அந்த பராசக்தியானவள் தன்னுடைய பிள்ளைக்கு ஞான வேலினை கொடுத்தாள். இந்தா முருகா மகனே, இதை வச்சு சூரபத்மனை அழித்து நீ வா, வென்று வா என்று வெற்றி பெறக்கூடிய, வெற்றியினுடைய அடையாளமாக திகழக்கூடிய ஞானம் பொருந்திய ஞான வேலினை கொடுக்கின்றாள் அந்த பராசக்தியானவள். அந்த ஞான வேலினை பெற்றுக்கொண்டு முருகப்பெருமான் சூரனை அழிப்பதற்காக செல்லுகின்றார். வேல் எப்படின்னு சொல்லி அந்த, அதாவது இப்போ வேல் என்று நாம் பெயர் சொல்லுகின்றோம். அந்த வேலுக்கு எதனால் வேல் என்று பெயர் வந்தது தெரியுமா? உண்மையா அந்த வேல் அப்படின்ற அந்த ஆயுதத்திற்கு பெயரே வெல் என்பதுதான். குரில் தான், நெடில் கிடையாது. வேல் அப்படி கிடையாது, வெல் என்பதுதான். வென்று வந்ததனாலே அதற்கு வேல் என்று நெடிலாக மாறியது. நீண்ட தொழிற்பெயர் என்று தமிழ் இலக்கணத்திலே குறிப்பிடுவார்கள். அதாவது வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆயுதம், அது சூரபத்மனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் விடுகின்றார். அது போய் சூரபத்மனை அழிச்சு அங்கே நின்னுடுச்சுன்னா பரவாயில்ல, நம்ம வெல் அப்படின்னு சொல்லி விட்டுறலாம். ஆனா அது சூரபத்மனை அழித்து முருகப்பெருமானிடத்திலே மீண்டும் திரும்ப வந்தது. அதனால் வேல் என்று நீண்ட தொழிற்பெயராக அதற்கு வெற்றி வாகை சூடிய வேல் என்று பெயர் வைத்தார்கள். இப்படி அன்னை கொடுத்த அந்த ஞான வேலினை பெற்றுக்கொண்டு முருகப்பெருமான் சூரனை அழிப்பதற்காக செல்கிறார். சூரபத்மன் மாமரமாக மாறினான். அவன் பல்வேறு உருவம் கொண்டு மாறி மாறி மாயாஜாலத்தை பண்ணிட்டே இருந்தான். கடைசியா அவன் மாமரமாக மாறி நின்றான்.
ஞான வேலினை கொண்டு முருகப்பெருமான் அந்த மாமரத்தின் மீது வேலினை செலுத்துகின்றார். அந்த அன்னையினுடைய ஞான வேலானது அந்த மாமரத்தினை மாமரமாக மாறியிருந்த சூரபத்மனை இரண்டு கூறுகளாக பிரித்தது. இரண்டு கூறுகளாக பிரித்தது. ஒரு கூறினை தன்னுடைய சேவர் கொடியாகவும் சேவலாகவும் மாற்றி, இன்னொரு கூறினை மயிலாகவும் மாற்றி, சேவர் கொடியினை அந்த சேவலினை தன்னுடைய கொடியிலே வைத்து சேவர் கொடியோனாக, இன்னொரு கூறினை மயிலாக மாற்றினார் அல்லவா, அதனை தன்னுடைய வாகனமாக வைத்து சேவர் கொடியோனாக மயில் வாகனனாக அந்த முருகப்பெருமான் காட்சியளித்தார். தன்னை வைதாரையும் வாழ வைக்கும் தெய்வமாக, சேவர் கொடியோனாக, மயில் வாகனனாக, கந்த பெருமானாக, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை உயிர்களையும் காக்கக்கூடிய முருகப்பெருமானாக, ஜெயந்திநாதராக, சுப்பிரமணிய சுவாமியாக அந்த திருச்செந்தூரிலே முருகப்பெருமான் அற்புதமாக அந்த சூரபத்மனை ஆட்கொண்டார். ஆட்கொண்டார். அவர் வதம் செய்ய கிடையாது. தன்னை எதிர்த்து வந்தவனையும் வாழ வைக்க வேண்டும் என்று சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி அவனை ஆட்கொண்டு தன்னகத்தே வைத்துக் கொண்டார் முருகப்பெருமான். ஆக இதிலிருந்து நமக்கு என்ன சொல்லுகிறார் முருகன்? தனக்கு எதிரியா நிற்கிறவர்களையும் நாம எதிரியா பார்க்க கூடாது. அவர்களையும் அன்பாலே ஆட்கொண்டு அவர்களையும் ஆள வேண்டும். எதிரிகளையும் அன்பால் ஆட்கொண்டு ஆளலாம் என்பதற்கு ஒரு முருகப்பெருமான் ஒரு மிகப்பெரிய சாட்சி. ஆக சூரபத்மனை ஆட்கொண்டு வெற்றி கொண்டு திருச்செந்தூர் தலத்திலே தான் வெற்றி பெறுவதற்கு காரணமாக திகழ்ந்த தன் தந்தையாகிய சிவபெருமானை மலர்களால் அர்ச்சித்த ஜெயந்திநாதராக, சுப்பிரமணிய சுவாமியாக, முருகப்பெருமானாக அந்த காக்கும் கடவுள் கந்தப்பெருமான் நின்று கொண்டு வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களையெல்லாம் தரக்கூடிய அற்புத தெய்வமாக ஞான பண்டிதனாக திகழ்கின்றான். வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை கொடுக்கக்கூடிய அருள் முருகனவன். நீங்களும் அவனை சென்று வேண்டுங்கள், உங்களுக்கு வேண்டிய வரங்களையும் கொடுப்பான் என்று சொல்லிக்கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்பினை அளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இங்கிருந்து இந்த உரையை நிறைவு செய்வது சேலத்திலிருந்து செல்வி கே ஹேமலதா. நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா, வள்ளி தேவசேனாதிபதிக்கு அரகரோகரா.